இங்கு யாரும் யாருக்காகவும் எதையும் மாற்றிக்க போகிறதில்ல. எல்லாமே என் விருப்பப்படி தான் இருக்கணும், எனக்காக மட்டும்தான் மற்றது மாறணும், மற்றவங்க மாறணும்னு நினைக்கிறவங்க அதிகம். புத்தக பிரியம் கொண்ட ஒருவர் வாசிப்பு பழக்கமே இல்லாத ஒருவரிடம் என்ன எதிர்பார்க்க முடியும்? வேண்டுமென்றால் அவை தரும் மன ஏற்றங்களை, மன உழுதல்களை, மன பக்குவங்களை குறைந்தபட்சம் எடுத்துரைக்கலாம். அதுவும் கூட அவர் அனுமதித்து அவர்தம் காலத்தை வழங்கினாலொழிய சாத்தியமாகும். இந்த வாழ்வு பிறர் சொல்லி புரிகிறத விட அவரவர் அனுபவத்தால் மட்டுமே செழுமையின் பக்கம் நோக்கி நகற்றுகிறது இல்லையா? அறிவுரை சொல்கிறேன், பக்குவப்படுத்துகிறேன்னு எவர் ஒருவரையும் தொந்தரவு செய்யாதிருத்தல் தான் மிகச் சரியாக இருக்கும்.